ஒரு நிமிஷம் வரமா போதும். ரொம்ப ஏன்னா பிரச்சனை இருக்காது.
வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சந்தர் அவர்களை நேற்று மதியம் பட்ட பகலிலே திருச்சி மாநகரிலே ரவுடி கும்பல் வெட்டி படுகாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒட்டுமொத்த ஜனநாயக நாட்டிற்கும் விடப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஒரு வழக்கறிஞருக்கே இந்த ஜனநாயக நாட்டிலே பாதுகாப்பு இல்லை என்றால் ஒரு சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது யார் என்ற கேள்வி இங்கே ஏற்படுகிறது. எனவே இங்குள்ள ஜனநாயகத்தின் நான்காவது தூணான பத்திரிகைகள் எங்களுக்கான இந்த முத்தரையர் சமூகத்துக்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும். முத்தரையர் சமூகத்தினுடைய ஒற்றை தலைவராக விளங்கக்கூடிய அண்ணன் கே கே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்துகளும் மிரட்டல்களும் வந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறையின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் காவல்துறை உரிய பாதுகாப்பை வழங்க மறுக்கிறது. எனவே தமிழக அரசு இதில் தலையிட்டு முத்தரையர்களின் ஒற்றை தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கே கே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் மற்றும் பொறுப்பாளர் அனைவருக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கி முத்தரையர் சமூகத்தினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த பேட்டியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதோடு நாங்கள் கைது செய்துவிட்டோம் என்று கணக்கு காட்டுவதற்காக எய்தவனை விட்டுவிட்டு அம்பை கைது செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மை குற்றவாளி யார், இந்த ரவுடி கும்பலின் தலைவன் யார் என்பதை விசாரிக்க வேண்டியது காவல்துறை என்ற பொறுப்பு. எனவே நாங்கள் அமைதியான முறையிலே அறவழியிலே ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு கால அவகாசம் அவகாசம் வழங்கிவிட்டோம். இனியும் கைது செல்ல கைது செய்யவில்லை என்றால், உண்மை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் நாங்கள் எங்களுடைய மூர்க்கத்தனமான போராட்டத்தை, முத்தரையர்களுடைய மூர்க்கத்தனமான போராட்டத்தை பொன்னமராவதி, புதுக்கோட்டை எல்லாம் பார்த்திருக்கும். அதை தமிழகம் மறந்திருக்காது. அது போன்றதொரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டி வரும் என்று தமிழக அரசுக்கு எச்சரிக்கிறோம்.
பேரு
குரு மணிகண்டன், மாநில ஒருங்கிணைப்பாளர், வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம்.
அப்படியே எல்லாம் விரும்பி.